வணக்கம் என கண்பார்வுகளே, சங்கீதம் நூற்று நான்கு ரெண்டு சொல்கிறது, ஒளியை வஸ்திரமாக தரித்து. நாம் எல்லாரும் வஸ்திரம் அணிந்து கொண்டிருக்கிறோம். ஆதி மனிதன் பாவம் செய்த பொழுது அவனுடைய மானம் காக்கப்பட வேண்டும். அவன் கண்கள் திறக்கப்பட்டது. ஆகவே ஒரு மிருகத்தை அடித்து அந்த மிருகத்தின் தோலை வஸ்திரமாக கர்த்தர் கொடுத்து மனிதனின் மானத்தை காப்பாற்றினார். நாம் எல்லாருக்கும் இன்று வரை வஸ்திரம் தேவைப்படுகிறது. ஒரு வஸ்திரம் இல்லாத ஒருவன் சாலையில் செல்வானே ஆனால் அவனை வேறு விதமாகத்தான் மக்கள் பார்க்கிறார்கள். அவன் வேறு நிலையில் இருக்கிறதை அறிந்து அவனுக்காக பரிதவிக்கிறார்கள். இது மனிதனுடைய நிலைமை. ஆனால் தேவனை பற்றி வேதம் என்ன சொல்கிறது? ஒளியையே அவர் வஸ்திரமாக தரித்துக் கொண்டிருக்கிறார். என்னுடைய வாழ்க்கையில் எனக்கு ஒரு பாக்கியம் கிடைத்தது. நான் பரலோக தேவனுடைய குரலை கேட்ட பொழுது அந்த குரல் எங்கிருந்து வருகிறது என்பதை பார்க்க அங்கும் இங்கும் என் கண்கள் அலசின பொழுது ஒரு பெரிய வெளிச்சத்தை தான் நான் கண்டேன். அந்த வெளிச்சத்தை என்னால் விவரிக்க முடியாது. அவ்விடத்திலிருந்து தான் சத்தம் வந்தது. ஆம், நம்முடைய தேவன் ஒளியை வஸ்திரமாக தரித்திருக்கிறார். அவருடைய பிள்ளைகளுக்கு அதே ஒளியை தந்திருக்கிறார். அவர் ஒளியாய் இருக்கிறது போல நாம் ஒளியாய் இருப்போம். God bless you.